சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியாக சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை, திமுக ஆதரவாளர்.
முதலமைச்சர் சொல்றாரு தீவிர ஆதரவாளர் அப்படின்னு. அது யார் தெரியுமா? திமுகவோட தீவிர ஆதரவாளர், இன்னைக்கு நீதிமன்றத்தால குற்றவாளி அப்படின்னு அறிவிக்கப்பட்ட ஞானசேகரன். திமுகவோட தீவிர ஆதரவாளராக இருக்கிற ஞானசேகரனை தான் சட்டப்பேரவையிலேயே முதலமைச்சர் ஒத்துக்கிட்டாரு. அவரு திமுகவோட உறுப்பினர் அல்ல, திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு பேசிய வீடியோ இன்னைக்கு இணையதளத்துல செம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த பொறுக்கி பைய பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் திமுகவோட ஆதரவாளராக இருந்துகிட்டு இவன் பண்ண சேட்டைக்கெல்லாம் அளவே கிடையாதுங்க, அளவே கிடையாது. நைட் ஆனா தார் சீப்பை எடுத்துக்கிட்டு ஜிபிஎஸோட உதவியோட நவீன முறையில திருடி இருக்கான் பாருங்க. ஜிபிஎஸோட உதவியோட இந்த தார் ஜீப்ல முன்னாடி திமுகவோட கொடியை கட்டியிருப்பானாம், அப்படி ஆட்டிக்கிட்டே போவானாம். எல்லாம் நினைப்பாங்க, எப்படா யாரா அது திமுகவோட பெரிய புள்ளி தான் வருதோ அப்படின்னு நினைச்சுவாங்க. ஆனா இந்த பொறுக்கி பையன் நைட்டு திருடுறதுக்கு போயிருக்கான். ஊர் ஊரா போய் ஏழைப்பாளைங்களோட வீட்டில் போய் திருடிட்டு காலையில் என்ன பண்ணுவானா அப்படின்னா, இவனுக்கு 3 பொண்டாட்டியாம். அதுவும் இந்து அறநிலைத்துறையோட இடத்துல ஒரு வீடை கட்டி பொண்டாட்டிகளை அங்கே தங்க வச்சிருக்கான். அது ஒரு கேடுகட்ட ஒரு விஷயம். இந்து அறநிலையத்துறையோட சொத்து எப்படியெல்லாம் வீணா போகுது அப்படிங்கிறதுக்கு இந்த ஞானசேகரன் கூட ஒரு உதாரணம். இந்த நகையை வந்து கொஞ்சம் பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி ஒதுக்கிட்டு மிச்சம் உள்ளதை வச்சு என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, கொஞ்சம் பிரியாணி கடையில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் கொஞ்சம் நகைகளை எடுத்துட்டு நல்லவன் மாறி இந்த திமுகவில் இருக்கிற வட்டம், மாவட்டம், சதுரம், செங்கதுரம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மக்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி எல்லாம் ஒரு ஆக்டிங்கை போட்டு எல்லாரோடையும் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கான். இவனுடைய இந்த வழக்கு வெளியில வந்து மக்கள் பிரச்சனையா மாறினதுக்கு அப்புறம் நிறைய புகைப்படங்கள், திமுகவுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய புகைப்படங்கள் வந்துச்சு. அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா 90 விழுக்காடு புகைப்படத்தில் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் ஐயா மா சுப்பிரமணியன் சார் இருப்பார். ஒன்னா கை குலுக்கிற புகைப்படம், ஒன்னா நின்று சால்வை போடுற புகைப்படம், பிரியாணி சாப்பிட்ருக்காங்க வீட்டில் உட்காந்து ஒன்னா உட்காந்து பிரியாணி சாப்பிட்ற புகைப்படம், இப்படி ஏராளமான புகைப்படங்கள் கொட்டி அப்படியே வத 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 நிறைய புகைப்படங்கள் கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இந்த புகைப்படங்களுக்கு சம்பந்தப்பட்ட யாருமே இதுவரைக்கும் விளக்கமே சொல்லலைங்க. இதுவரைக்கும் விளக்கமே சொல்லலை. அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி இன்னும் தமிழக மக்கள் மத்தியில் தொடர்ந்துகிட்டே இருக்கு. மா சுப்பிரமணியன் சார் வந்து அந்த டைம்ல அவருடைய பேர் பயங்கரமா பேச்சு பொருளாச்சு. சரி, நமக்கு தான் சம்பந்தம் இல்லை, எல்லா கட்சியிலையும் பொறுக்கி பசங்க இருப்பாங்க, திமுக கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்காங்க. இருந்தாலும் இதை பத்தி அமைச்சர் அவர்கள் தெளிவான விளக்கம் கொடுக்கணுமா வேண்டாமா? ஒரு மாசங்க இந்த சம்பவம் நடந்து ஒரு மாசம் பத்திரிகையாளரே சந்திக்கல அமைச்சர்.
அமைச்சர் சார் பத்திரிகையாளரே சந்திக்கல. ஒரு மாசத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. செட் பண்ணிட்டு பத்திரிகையாளரை சந்திக்க வராரு. ஒரு கொத்தடிமை செய்தியாளர் கூட, ஐயா நீங்க ஞானசேகரனோட ஒன்னா உட்கார்ந்து பிரியாணி சாப்பிட்ற புகைப்படம் வெளிவந்திருக்க, ஒன்னா சால்வை போடுற புகைப்படம் வெளிவந்திருக்க அப்படின்னு ஒரு கொத்தடிமை செய்தியாளர் கூட இதுவரைக்கும் மா சுப்பிரமணியன் சாரை நோக்கி கேள்வியே கேட்கலங்க. எந்த லட்சணத்துல ஜனநாயகத்தோட கெட்ட கேடுக்கு ஜனநாயகத்தோட நான்காவது தூணா இவங்க, ஜனநாயகத்தோட நான்காவது தூண் கிடையாது, கோபாலபுரத்தோட நான்காவது தூணா செயல்பட்டு இருக்காங்க. இப்படி இந்த விஷயத்துல மக்கள் மத்தியில மிகப்பெரிய சந்தேகம் இன்னைக்கு எழுந்திருக்கு. யார் யா அந்த சாரு, இப்பயாவது சொல்லி தொலைங்கடா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு இணையதளம் மூலமாக சமூக வலைதளம் மூலமாக கடுமையான கேள்விகளை எழுப்பிட்டு வர்றாங்க. இது ஒரு புறங்க. இப்படி இந்த வழக்கில் இன்னைக்கு ஞானசேகரன் திமுகவோட தீவிர ஆதரவாளர் இருக்க ஞானசேகரனை குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. இதை பத்தி எல்லா மீடியாக்கள்லையும் செய்தி வருது. ஒண்ணுல கூட இவன் திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு மென்ஷன் பண்ணவே இல்லைங்க. இதே ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தா, அதிமுகவை சேர்ந்தவங்களா இருந்தா வரி வரியா போட்டிருப்பாங்க, பக்கம் பக்கமா போட்டிருப்பாங்க, இடையிலெல்லாம் திணிச்சு திணிச்சு போட்டிருப்பாங்க. இவர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர், இவர் பிஜேபியை சேர்ந்தவர் அப்படின்னு இங்க இருக்கின்ற ஊடகங்கள் ரொம்ப தான் அப்படியே வந்து எழுதி தள்ளியிருப்பாங்க. ஆனா ஒரு இடத்துல கூட திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு மென்ஷன் பண்ணவே இல்லை. அத்தனைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையிலேயே அறிவிக்கிறாரு, ஐயா அவரு திமுகவோட உறுப்பினர் கிடையாது, அவர் யாரு, திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு சட்டப்பேரவையிலே அறிவிக்கிறாரு. வீடியோ ஆதாரங்கள் வந்திருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் இந்த பொறுக்கி பைய திமுகவோட கொடியை தூக்கிட்டு பிரச்சாரத்துக்கெல்லாம் போயிருக்கான். அந்த வீடியோக்கெல்லாம் வெளிவந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனா ஒரு மீடியாவில் கூட அவன் திமுக அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஒரு பைய கூட போடவே இல்லை. சரி, இந்த வழக்குல தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு பார்த்தா, பொதுவா மத்திய அரசாங்கம் ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்தா உடனடியாக ஸ்டிக்கரை ஒட்டக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம் நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கே இன்னைக்கு ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? 5 மாதத்தில் நீதி வழங்கப்பட்டுள்ளது, இது எங்கள் அரசின் பெருமை அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் நாட்களை எண்ணியிருப்பாங்க போல இருக்கு. 157 நாட்களில் தமிழ்நாடு காவல்துறை விசாரித்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம் அப்படின்னு பேசியிருக்காங்க.
யார் அந்த குற்றத்தை செஞ்சது? எங்களுடைய திமுகவை சேர்ந்த ஆதரவாளர் அப்படின்லாம் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. சரி, ஓகே. இந்த 157 நாள் அப்படின்னு எண்ணிருக்காங்கல்ல, இந்த வேங்கை வயல் வழக்கில் அந்த நாளை அக்கா கனிமொழி அவர்கள் எண்ணுனாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா இதை ஏன் ஸ்டிக்கர் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த வழக்கை திமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க இவங்க தான் விசாரிச்சு தீர்ப்பு வழங்குற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்ன நடந்தது? நீதிமன்றம் டைரக்டாக தலையிட்டு திமுக அரசாங்கத்தோட அந்த விசாரணையை, எப்பா நீங்க எல்லாம் விசாரிச்சது போதும், நாங்க ஒரு எஸ்ஐடியை போடுறோம், அதுதான் விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவின் பேர்ல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. ஆனா இவங்க என்னமோ நாங்க தான் தாராளமா நாங்க தான் முடிவு பண்ணோம், நாங்க தான் வந்து அப்படியே விசாரணை எந்த வித தயவு தாட்சணையும் இல்லாம நாங்க தான் விசாரணையெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பில்டப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாருக்கும் ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன், இந்த வழக்குல திமுகவோட ஆதரவாளராக இருக்கிற ஞானசேகரன் சிக்கி இருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. ஐயா, இது மாதிரி எல்லாமே பேசிக்கிறாங்க, எதிர்கட்சிகள் சொல்றாங்க, ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்ட உடனே இந்த ரகுபதி இருக்கார்ல சட்டத்துறை அமைச்சர், என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
எனவே ஊடகங்களில் வர்றதுல அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ரொம்ப அடிச்சு சொல்றாரு, ஞானசேகரனுக்கு எங்களுக்கும் எந்த விதமான ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படின்னு இவ்வளவு போட்டோ ஆதாரங்கள், பிரியாணி சாப்பிட்ற போட்டோவெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே கப்சாவை அடிச்சு விட்டுருக்காங்க. அடுத்து அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்விக்கு அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தீவிரமா இதை பத்தி டீட்டெயிலா ரொம்ப அக்ரஸிவா பேசிக்கிட்டு இருந்தாரு, ஆதாரங்களையும் வெளியிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு கோவி செழியன் அமைச்சர் இருக்கார்ல, அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்ட உடனே அவர் என்ன தெனாவட்டா தெரியுமா பதில் சொன்னாரு பாருங்க.
நபர் வந்து திமுகவுடைய
அது தவறான தகவல். இது சார், அண்ணாமலை சொல்லுகிற காரணத்தால் அது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வாசகம் அல்ல.
அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு சார், போட்டோவோட ட்வீட் போட்டிருக்காரு அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல.
எப்படியெல்லாம் விளக்கத்தை கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அண்ணாமலை திமுகவை குறை சொல்றது அண்ணாமலை அவர்களுடைய பிறவி குணமா. ஆனா திமுக ரொம்ப புனிதமான கட்சிங்க. இந்த ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் எந்த வித சம்பந்தமே கிடையாதுங்க, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம பொய்ய சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் பேரால மக்கள் மத்தியில இதை பேச்சு பொருளா இது ஆன உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடுத்து ரொம்ப நாள் கழிச்சு சட்டப்பேரவையிலே அறிவிக்கிறாரு. அதையும் கொஞ்சம் பாருங்க.
முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை. திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர். அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல.
நானும் நினைச்சேன் இவர் அப்ப பேசல ஒருவேளை இவர் திமுகவுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லையோ அப்படின்னு சொல்ல வராருன்னு நினைச்சேன். திமுகவோட உறுப்பினர் கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டு திமுகவோட ஆதரவாளர் அப்படின்னு புது விளக்கத்தை வேற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே கொடுத்தாரு. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு சொல்றாங்கல்ல, இந்த வழக்கு தீர்ப்பு போறதுக்கு நாங்க தான் காரணம், நாங்க பண்ணதெல்லாம் தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு கதை கதையை அளந்து விடுறாங்கல்ல. திமுகவோட பச்சை ஆதரவாளராக இருந்திருக்கான், ஆனா அதையே மறைச்சு பேசுற கூட்டம் தான் இந்த கூட்டம். ஆனா இன்னைக்கு வந்து நாங்க தான் நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்ற தீர்ப்புல எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுறத இந்திய அரசியல் வரலாற்றிலேயே இப்பதான் மக்கள் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்குல அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் போட்ட அந்த எஃப்ஐஆர் இருக்குல்ல, அந்த எஃப்ஐஆரோட கொடூரத்தை பத்தி அன்னைக்கே மக்கள் மத்தியில பேச்சு பொருளா ஆக்குனாரு. இவ்வளவு கொடூரமான ஒரு எஃப்ஐஆரை என்னுடைய போலீஸ் லைஃப்லேயே நான் பார்த்தது கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் காட்டிய கோபம் இன்னைக்கு தீர்ப்பா மாறி இருக்கு.
எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு? இந்தியா முழுவதுமே crime criminal tracking network system CCTNS எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ல டேட்டா என்ட்ரி பண்ணோடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும். அதுக்கு ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு எஸ்பி இருக்கார், இன்ஸ்பெக்டர் இருக்கார். எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும்? எல்லாமே இன்டர்நெட் புரோட்டோகால் ப்ரொடெக்டட். அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாது சிஸ்டத்தை. அது ஒரு எஃப்ஐஆரா சார்? ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவான். அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா, குற்றம் செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு. ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதியிருக்கீங்க. அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது. நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆரா சார்?
அண்ணாமலை அவர்கள் பேசிய இந்த விவகாரம் மக்கள் மத்தியில் அன்னைக்கு மிகப்பெரிய கோபத்தை உருவாக்குச்சு. அதன் மூலமாக ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையிலே அறிவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளானார் அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு. ஆனா அதெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பு அண்ணாமலை அவர்கள் வரவேற்றிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை நடத்திய திமுக நிர்வாகி ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது வரவேற்கத்தக்கது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் பாலியல் குற்றங்களும் கடுமையாக கையாளப்பட வேண்டும். இது போன்ற குற்றங்கள் மீண்டும் நடக்காதபடி நீதிமன்றம் கடுமையான தண்டனையை வழங்கும் என நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா தன்னுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தா எந்த மாதிரி ஒரு சகோதரனா ஃபீல் பண்ணுவோமோ அதே ஃபீலிங்கை, அதே உணர்வை அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு வெளிப்படுத்தினாரு. சாட்டையால தன்னையே வருத்திக்கிட்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் இந்த விஷயத்தை எடுத்து போனதுல அண்ணாமலை அவர்களுடைய பங்களிப்பை மறுக்கவே முடியாது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் கொடுத்த அந்த புள்ளி விவரம், அண்ணாமலை அவர்கள் கேட்ட அந்த கேள்விக்கு திமுக காரவங்க யாருமே இது வரைக்கும் பதிலே சொல்லலை. ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய கேள்வியில நியாயம் இருந்தது. இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு கனிமொழி அவர்கள் சொல்றாங்கல்ல, நாங்கள் வந்து இந்த மாதிரி 157 நாளில் தீர்ப்பு நாங்கள் கொடுத்துட்டோம், ஆனால் பொள்ளாச்சி வழக்கு எவ்வளோ நாள் தானே இழுத்துட்டு போச்சு அப்படிங்கலாம் சொன்னாங்கல்ல. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் வந்து சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு வர 6 ஆண்டுகள் ஆகிவிட்டது என கூறும் கனிமொழி அவர்கள் அதில் 4.5 ஆண்டுகள் ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி என்பதை மறந்து விட்டாரா அப்படின்னு நெத்தி அடி பதிலடியை கொடுத்திருக்காரு. ஏன்னா அந்த திமுக காரவங்க மீடியாக்களை வச்சு மக்களை எப்படி ஏமாத்திடலாம், நம்ம சொல்றதுதான்ப்பா நம்ம சொல்றதுதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. வேங்கை வயல் நடந்து வருடங்கள் கடந்து போயிட்டு இருக்கு. ஆனா அதை பத்தியெல்லாம் பேசவே மாட்டாங்க. இந்த தீர்ப்பை நாங்க தான் வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பில்டப்பை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.